Hi guys, I'm Rajkumar. I am freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் TVK விஜயோடைய பர்த்டே ஃப்ளெக்ஸ் பேனர் பேஜ் வந்து கொடுத்துருக்கோம். டைமண்ட் ஷேப் ஃப்ளெக்ஸ் பேனர், சரிங்களா? தென் பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பேஜ் ஃபைல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணுறது மூலிமா நீங்கள் டேரெக்டாக இந்த அதாவது நம்மளோட வெப்சைட்டுக்கு வந்துருவீங்க. நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் இருக்குது, kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது உங்களால் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணால் நீங்கள் இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன் பண்ணுறதுக்கான download button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ டவுன்லோடு பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி அதனுடைய ஒரு copy, photo, zip file, PSD மூணுமே நம்ம Telegram சேனல் இன்க்ளூடு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லோரும் மறக்காமல் வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட்டான kumarannetwork.com வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். 1000+ ஃபைல்ஸ் மேலே வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். எது தேவையோ டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.